hi friends, நான் உங்கள் ஜீவா. நீங்கள் இப்போ என்ன பார்க்குறீங்கன்னா sweet area Erode தான். நம்ம இன்னைக்கு என்ன செய்ய போறீங்கன்னா சூப்பரான பாதுஷா தான். ஆனால் பாதுஷானா நம்ம நார்மலாக ஜீராவில் போட்டு சாப்பிட்ற பாதுஷா இல்லை, அந்த ஜீராவை சர்க்கரை மாதிரி காய்ச்சி அது சூப்பராக செய்ய போகிறோம். அந்த பாதுஷா பேர் வந்து சாட்டையா பாதுஷா தான். அந்த காலத்தில் அதுதான் ஃபேமஸ்ஸு. சரியா? நிறைய இடத்துல இப்போ கிடைக்காது. மேக்ஸிமம் பழைய ஆளுங்க தான் அந்த ஸ்வீட்டை மேக்ஸிமம் போடுவாங்க. இப்போ நமக்கு ஒரு ஆர்டர் வந்ததுனால அந்த ஸ்வீட் போட்டுருக்கு. வாங்க, மறக்காமல் video பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே அந்த video பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
சக்கரை போடுறது எடுக்கணுமா?
ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், சாட்டையா பாதுஷாக்கு பாதுஷா வறுத்து வச்சிருக்கு. வாங்க அதுக்கு சர்க்கரை எப்படி போடுறதுன்னு பார்க்கலாம் வாங்க.
ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், கடாயில் சர்க்கரை போட்டாச்சு. போட்டு இது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 5 கிலோ சர்க்கரை, 3 லிட்டர் தண்ணியாட்டம். நல்லா கிண்டி விட்டுக்கணும். அடுப்பில் விறகு போட்டுடணும், சரிங்களா? அதிகமாக விறகு இருக்கக்கூடாது. பாருங்கள் கொதி வருது, எந்த அளவுக்கு கொதிக்குது பாருங்கள். ஃபுல்லாக சர்க்கரையை வந்து நல்லா கொதிக்க விடணும். அந்த சர்க்கரைலாம் மொத்தமாக கரையணும். கரைஞ்சாதான் நல்லாயிருக்கும். அப்படியே பாருங்கள், ஜீரா கொதி வருது பாருங்கள், வேறு லெவலில் இருக்குது பாருங்கள். ஃபுல்லாக video பாருங்கள், அப்போ தான் தெரியும். அந்த பாருங்கள் எந்த அளவுக்கு ஜீரா கொதிக்குதுன்னு. ஓரளவுக்கு அந்த இதாகிடுச்சு. அப்படியே இந்த கொதிக்கும் போது லைட்டாக ஒரு சிட்டிக் லெமன் சால்ட்டு சேர்த்துக்க வேண்டியதான். இப்போ பாருங்கள், லெமன் சால்ட்டு சேர்ப்போம். அது பாருங்கள், லெமன் சால்ட்டு அவ்வளோதாங்க, முடிஞ்சுது. பாருங்கள் எந்த அளவுக்கு இதாகுது பாருங்கள், முடிஞ்சுது, அவ்வளோதான். அந்த பதம் வந்துருச்சு. கடாயை வச்சு இறக்கிட வேண்டியதான். கடாய் இறக்கிட்டு நல்லா அப்படியே ஒருக்க சாய்ச்சி வச்சுட்டு நல்லா அந்த வந்து நம்ம அந்த குறிப்பு போட்டு கிண்டு கிண்டுன்னு கிண்டணுங்க. ஒரு சொட்டு மேலே தெரிச்சிச்சுன்னா கூட கை பதம் பார்த்துரும். பாருங்க எந்த அளவுக்கு அந்த சர்க்கரை மாறி அந்த ஜீரா வந்து மறுபடியும் சர்க்கரையாக மாறுது பாருங்க, எந்த அளவுக்கு மாறுது பாருங்க. பாருங்க, அது பார்த்து உஷாராக செய்யணும். மிஸ் ஆயிடுச்சுன்னா கை மேலே பட்டுச்சுன்னா தோல் பிஞ்சிட்டு வந்துடும். பார்த்து பக்குவமாக செய்யணுங்க. இது வந்து பாருங்க, அவ்வளோதான். இன்னொரு 2 செகண்ட் தான் அடிச்சோம்னா அது ஃபுல்லாகவே சர்க்கரையாகவே மாறிடும். வேறு லெவலில் இருக்கும். பாருங்கள், ஃபுல்லாக video பாருங்கள், முழுசாக பாருங்கள் வீடியோவை, அப்போ தான் உங்களுக்கு புரியும். நம்ம ஆல்ரெடி பாதுஷா போட்டுருக்கோம், இது அது இல்லை, இது வேறு மாதிரி போடுறோம். பாருங்கள் முழுசாக வீடியோவை பாருங்கள். அவ்வளோதான், முடிஞ்சுதுங்க, நல்லா முடிஞ்சுதுங்க. பாருங்கள் இந்த சர்க்கரைப்பா எப்படி அப்படியே ஒயிட்னஸாக வருது பாருங்கள். எந்த ஒரு கெமிக்கல் நம்ம இதில் சேர்க்கலை, சேர்க்காமே வருது பாருங்கள் பளிச்சுன்னு.
இதுக்கு இந்த மாதிரி போட்டு நீங்கள் கிண்டுறதுக்கு கஷ்டமாக இருந்துச்சுன்னா நம்ம வீட்டில் மத்து இருக்கு இல்லையா, நம்ம பருப்பு கடையிற மத்து, அதை போட்டு நல்லா சுற்றினீங்கன்னாவே இந்த மாதிரி கூட ஆகிடும். இது கொஞ்சம் ரிஸ்க்கு தான், அது இன்னும் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஆனால் பார்த்து இது பண்ணணும், நம்ம பருப்பு கடையிற மாதிரி கடையணும். சரிங்களா? மிஸ் ஆச்சுன்னா கையில் இதாகிடும். பாருங்கள், ரெடி ஆகிடுச்சு. அப்படியே பாதுஷா போட போகிறோம். பாருங்கள் எந்த அளவுக்கு ரெடியாக இருக்கு பாருங்கள். கொல கொலன்னு இருக்கு பாருங்கள். அந்த சர்க்கரை அப்படியே வேறு மாதிரி இருக்கு பாருங்கள். அப்படியே பாதுஷா போட்டு எடுக்கிறோம் பாருங்கள். பாருங்கள், பாதுஷா ஒன்று ஒன்றா போட்டு முக்கி எடுக்க வேண்டியதுதான். இது பேர் தாங்க சாட்டையா பாதுஷா. பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்கு பாருங்கள். உஷாராக எடுக்கணும். எடுக்கும்போது வந்து பாருங்கள் எந்த அளவுக்கு சர்க்கரை இருக்கு. உள்ளே எதுவுமே ஜீரா இருக்குது, அந்த மேலே அந்த சர்க்கரை தான் டேஸ்ட்டே. அந்த பாதுஷாவும் இதுவும் தான் சேர்ந்து பயங்கரமாக டேஸ்ட்டாக இருக்கும், அல்டிமேட்டாக இருக்கும். பாருங்கள் பாருங்கள் ஒன்று ஒன்றா எடுக்கிறோம் பாருங்கள். எந்த மாதிரி இருக்கு பாருங்கள், சூப்பராக இருக்கு பாருங்கள். கையில் எடுக்க முடியாது, கம்பியில் இந்த மாதிரி கத்தியில் தான் எடுக்க முடியும். சரிங்களா? அவசரப்பட்டு கையில் எதுவும் எடுத்துடாதீங்க, ரிஸ்க் ஆகிடும். அப்படியே எல்லாம் போட்டு எடுத்தாச்சு. அவ்வளோதான் பாருங்கள். அப்படியே மேலே அந்த தேங்காய் பூ இதுதான் வச்சோம்னா இன்னும் பார்க்கறதுக்கு கலர்ஃபுல்லாக இருக்கும். பாருங்கள் எந்த அளவுக்கு பாதுஷா மேலே அந்த சர்க்கரை இருக்குது, சூப்பராக இருக்குது பாருங்கள். வேறு மாதிரிங்க. நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ஏதாவது டவுட்னா நம்ம வீடியோவில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். மறக்காமல் இந்த video எல்லா பக்கம் ஷேர் பண்ணுங்கள். பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். சாட்டையா பாதுஷா அல்டிமேட்டுங்க, வேறு லெவலுங்க. பாருங்கள், நமக்கு ஒரு ஆர்டர் வந்தது, அதனால் இது நம்ம செஞ்சோம். மேக்ஸிமம் எந்த கடையிலும் கிடைக்காது. பாருங்கள் என்ன கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள், வேறு லெவலுங்க. சரிங்களா? மறக்காமல் இந்த video எல்லா பக்கம் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். முடிஞ்ச அளவுக்கு நமக்கு சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க சேனலை. மீண்டும் அடுத்த video என்ன போடுறதுன்னு நீங்களே கமெண்ட் பண்ணுங்கள்.